Hi friends, welcome to VANI'S KITCHEN. இன்றைக்கி மண் சட்டியில் மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதை சுவையான முறையில் எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அந்த காலத்துலலாம் பெரியவங்க மண் சட்டியில் தான் குழம்பு வைப்பாங்க. அவ்வளோ சுவையாக மணமாக இருக்கும். மீன் குழம்புல சேர்க்கறதுக்காக நான் மாங்காய் எடுத்திருக்கேன். அது கூடவே 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி நறுக்கி வச்சுட்டேன். அது கூடவே சம அளவு வெங்காயமும் தக்காளியும் நல்லா அரைக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே புளியை ஊற வச்சுட்டேன். அதை 2-3 தடவை நல்லா கரைச்சி வடிகட்டிக்குங்க. புளி தண்ணியில் வீட்லேயே அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு மண் சட்டியை அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் பொரிய விட்டுக்கிறேன். வெந்தயம் சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும் மீன் குழம்பு. எல்லா வகை குழம்புலையும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நறுக்கிய 3 வெங்காயத்தை சேர்த்து நல்லா அரை பக்குவத்துக்கு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கக்கூடாது, இந்த வெங்காய மணம் மீன் குழம்புல சேர்கிற மாதிரி வதக்கிக்கணும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்புல ஏதாவது ஒரு காய்கறி சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் முருங்கைக்காய், கத்திரிக்காய் சேர்ப்போம். இன்றைக்கி 3 கத்திரிக்காய் கீறி வச்சுருக்கேன் நாளாக, அதை சேர்த்துக்கிட்டேன். கத்திரிக்காயோட தோல் நிறம் மாறி வரும். அந்த ஸ்டேஜில் நல்லா வதக்கிக்கணும். பொன்னிறம் வரும் கத்திரிக்காயோட நிறம். மீன் குழம்புனாலே மாங்காய் முக்கியமாக தேவைப்படும். மாங்காய் சீசனில் மாங்காய் வத்தல் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம், தக்காளி இது ரெண்டையும் நல்லா அரைச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி சேர்க்கறதால குழம்பு திக்காகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். மாங்காய் இல்லாதப்போ மாங்காய் வத்தலை எடுத்து நல்லா சுடு தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சு நல்லா கழுவிட்டு சேர்த்திங்கன்னா மாங்காய் ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போது கத்திரிக்காய் நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு குக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் குழம்பை எடுத்து ஊற்றிட்டு அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷம் மீடியம் தீயில் நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை வாசனைலாம் போகணும். மீன் குழம்புக்கு கடைசியாக பூண்டும் கருவேப்பிள்ளையும் நசுக்கி போட்டிங்கன்னா அது ஒரு மணமாக இருக்கும். வாழை மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். எந்த மீனாக இருந்தாலும் நம்ம கழுவும் போது உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா உறைஞ்சி கழுவிட்டால் கவிச்சி வாடை இருக்காது. 10 நிமிஷத்துக்கு பிறகு நல்லா குழம்பு கொதிச்சிருக்கும். இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்ச மீனை சேர்த்துட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் மீடியம் தீயில் கொதிக்க வைக்கணும். எப்போ மீன் குழம்போ எந்த குழம்பு வச்சாலும் கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துட்டா நல்லது, வாசனையாக இருக்கும். மீன் வாங்கி கழுவும் போது நல்லா ஒரு அரை மணி நேரமாச்சும் மீன் ஊறணும். அப்போ தான் நல்லா க்ளீன் ஆகும், அந்த செதிலெலாம் வெளியே வரும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போது கரண்டி போட்டு கிளறக்கூடாது. ரெண்டு பக்கமும் துணியால் பிடிச்சி இந்த மாதிரி சுற்றி விடணும்.
சுற்றி விட்டுட்டு நான் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்க்கறதால புளிப்பு காரத்தோட சூப்பராக இருக்கும் குழம்பு. அதுவும் மண் சட்டியில் குழம்பு வச்சா அவ்வளோ அருமையாக இருக்கும் மீன் குழம்பு. எறா குழம்பு, புளி குழம்பு எது செஞ்சாலும் மண் சட்டியில் செஞ்சுட்டு மறுநாள் சுட வச்சு சாப்பிட்டா தான் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.